பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்கின் வமா உரீது அன் யுத்இமூன். இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவத்தில் மதீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அகீதா பாடத்தை பார்த்து வருகின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹை குறித்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை அறிந்திருக்கின்றோம். இப்பொழுது இபாதத் என்றால் என்ன, அதனுடைய வகைகள், என்னென்ன செயல்கள் இபாதத்தில் அடங்கும் என்பதை குறித்து ஒரு சில விஷயங்களை நாம் பார்ப்போம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தாரியாத் வசனம் 56 இதில் சொல்கின்றான், ஒமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். நான் ஜின்களையும் மனிதர்களையும் படைத்தது எதற்காகவென்றால் அவர்கள் என்னை மட்டுமே வணங்க வேண்டும், இபாதத்து என்னை மட்டுமே அவர்கள் செய்ய வேண்டும் என்பதற்காக. ஏற்கனவே நாம் கேட்ட தெரிந்திருக்கின்ற ஒரு ஆயத், ஒரு வசனம் இது. இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜின்களையும் மனிதர்களையும் எதற்காக படைத்துள்ளான் என்ற நோக்கத்தை நாம் அறிய முடிகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் இபாதத்து செய்வதற்காக மட்டுமே நம்மை அல்லாஹ் படைத்துள்ளான். அதே நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு நம்முடைய இபாதத்துகள் தேவையா என்றால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இபாதத்துகளை விட்டு தேவையற்றவன், உயர்ந்தவன். நாம் தாம் அல்லாஹ்வினுடைய உதவிக்கு, அல்லாஹ்வை இபாதத்து செய்வதற்கு நாம் தாம் தேவையுள்ளவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு எந்த ஒரு பொருளும் எந்த விஷயமும் தேவையில்லை, அவன் தேவையற்றவன். மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்கின் வமா உரீது அன் யுத்இமூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனத்தில் கூறுகின்றான், நான் அவர்களிடத்தில் உணவையோ வாழ்வாதாரத்தையோ எதையுமே நான் கேட்பதில்லை, மாறாக அல்லாஹ்தான் எல்லாவற்றையுமே வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவன்தான் பலமிக்கவன், உறுதியானவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் தேவையற்றவன் என்பதை சொல்கின்றான். நிச்சயமாக நாம் அல்லாஹ்வை இபாதத்து செய்வதற்கும் அவனோடு எதையும் இணையாக்காமல் இருப்பதற்கு நாம் தாம் தேவையுள்ளவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹினுடைய திருப்தி நமக்கு தேவை. அதே நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு நம்முடைய இபாதத்துகள் தேவை கிடையாது.
நாம் உண்கின்ற உணவை விட, பருகுகின்ற நீரை விட, சுவாசிக்கின்ற காற்றை விட அல்லாஹ்வை இபாதத்து செய்வதுதான் நமக்கு மிக மிக முக்கியமானது. இது இல்லாமல் நாம் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நிச்சயமாக நாம் வெற்றி பெற முடியாது என்பதை எப்பொழுதும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஈமான் இருந்தால்தான் நாம் இந்த உலகத்திலும் நாம் அமைதியான வாழ்வை பெற முடியும். ஈமான் இருந்தால் மட்டுமே நாம் மறுமையில் வெற்றியாளர்களாக அறிவிக்கப்படுவோம். ஈமான் இருந்தால் மட்டுமே நாம் சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுவோம். அதுதான் நிரந்தர உண்மையான வெற்றி. ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகின்றாரோ அவர்தான் வெற்றியாளர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே திட்டவட்டமாக அறிவித்து விட்டான். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, நாம் அல்லாஹ்வை இபாதத்து செய்தால் மட்டுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பொருந்தி அவனுடைய உயர்ந்த சோனபதிகளில் நம்மை நுழைவிப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பேற்பட்ட உயர்ந்த பாக்கியத்தினை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, இபாதத் என்றால் என்ன? இபாதத் என்றால் நாம் தமிழில் வணக்கம், இங்கிலீஷிலே வர்ஷிப் என்று சுருக்கமாக ஒரே ஒரு சொல்லில் நாம் முடித்து விடுகின்றோம். அரபி மொழியிலும் அவ்வாறு தான் அது பயன்படுத்தப்படுகின்றதா? குர்ஆன் சுன்னாவில் இபாதத், இபாதா என்று வரும்பொழுது அப்பேற்பட்ட சுருக்கமான அர்த்தம்தான் அதற்குண்டா என்றால் நிச்சயமாக கிடையாது. மாறாக இபாதா என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடிய அனைத்து வெளிப்படையான மற்றும் மறைமுகமான சொற்களும் செயல்களும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடிய வெளிப்படையான மற்றும் மறைமுகமான அனைத்து சொற்களும் செயல்களும் ஆகும். ஆக இபாதத் என்பது ஒரு விஷயம் கிடையாது. மாறாக எதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கின்றானோ அனைத்து சொற்களும் அனைத்து செயல்களும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடிய அனைத்து சொற்களும் அனைத்து வாக்கியங்களும் வார்த்தைகளும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடிய அனைத்து செயல்களும் இபாதத்தில் அடங்கும். தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, பெற்றோருக்கு உபகாரம் செய்தல், அல்லாஹ்வை நினைவு கூறுதல், காஃபிர்கள் மற்றும் முனாஃபிக்குகளுடன் போர் புரிவது, ஜிஹாது செய்வது, அல்லாஹுவை உதவிக்காக அழைப்பது, அல்லாஹுவையே சார்ந்திருப்பது, அல்லாஹுவை அஞ்சுவது, அல்லாஹுவையும் அல்லாஹுவினுடைய தூதரையும் நேசிப்பது என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் நேசிக்கின்றானோ, அது வார்த்தைகளாக இருக்கட்டும், அது செயல்களாக இருக்கட்டும், எதையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசித்து செய்ய சொல்லியிருக்கின்றானோ அத்தனை அம்சங்களும் இபாதத் என்ற சொல்லில் அடங்கும். ஆக இபாதத் என்பது ஒரு விசாலமான ஒரு சொல். அது ஒரு விஷயத்தை மட்டும் குறிக்காது. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடிய, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டிருக்கின்ற அனைத்து அம்சங்களையும் நாம் இபாதத் என்று சொல்வோம். ஆக இபாதத் ஒரு அம்சமாக இல்லாமல் இபாதத்தினுடைய பல வகைகள் உள்ளன. அனைத்து நற்காரியங்களும் இபாதத், அனைத்து நற்காரியங்களும் இபாதத். இதற்கான உதாரணங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். குர்ஆனை நாம் ஓதுவது, தொழுவது, ஜக்காத்து கொடுப்பது, அதே போன்று ஏழை எளியோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது, உண்மை பேசுவது, நேர்மையாக நடந்து கொள்வது, நல்ல பேச்சு, இவை அனைத்தும் இபாதத்துக்கு கீழ் வரும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் நேசிக்கின்றானோ, எதையெல்லாம் செய்ய நம்மை கட்டளையிட்டுள்ளானோ, எதிலிருந்து விலக சொல்லியிருக்கின்றானோ அத்தனை அம்சங்களும் அத்தனை கட்டளைகளும் இபாதத்துக்கு கீழ் வரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். அதே போன்று கண்ணியமிக்கவர்களே, இபாதா என்பது வெறும் நாம் தொழுவது, நோன்பு நோற்பது, ஜக்காத்து கொடுப்பது, பள்ளியில் நாம் சில காரியங்களை செய்வது, அது மட்டும் இபாதத்து கிடையாது. மாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனை விஷயங்களை நம்மை செய்ய சொல்லியிருக்கின்றானோ, எத்தனை அம்சங்களிலிருந்து நம்மை விலக சொல்லியிருக்கின்றானோ, அந்த செயல்களையெல்லாம் நாம் இபாதத் என்ற கவனத்தோடு நாம் செயல்படுவது இது இபாதத்தாக மாறிவிடும். நம் வாழ்வினுடைய அனைத்து காரியங்களும் நாம் மார்க்கத்தினுடைய ஒரு அம்சமாக அதனை செய்தால் அது நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே இபாதத்தாக எழுதப்படும். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வழிமுறைக்கு ஏற்பவும் அது அமைந்திருக்க வேண்டும். இதனை நாம் அடுத்ததாக பார்ப்போம். ஆனால் இபாதத் என்பது ஒரு சில காரியங்கள் மட்டும் கிடையாது. மாறாக நாம் கவனத்தோடு அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை நாம் அமல் செய்கின்றோம் என்று நாம் செயல்படும் பொழுது சிறு சிறு காரியங்களும் இபாதத்துகளாக எழுதப்படும். உதாரணமாக நாம் நல்ல முறையில் பேசுவது, பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்வது, மனைவி மக்களுக்காக ஹலாலான உணவை தேடுவது, அல்லாஹினுடைய இபாதத்து செய்வதற்காக உறங்குவது, சாப்பிடுவது, பருகுவது, ஹலாலான உணவை தேடி செல்வது, இவ்வாறான அனைத்து காரியங்களும், நன்மையான அனைத்து காரியங்களும் நாம் நியத்தோடு கவனமாக செயல்படும் பொழுது அவையெல்லாம் இபாதத்துகளாக எழுதப்படும். உதாரணமாக, ஒரு நபர் வெயில் அதிகமாக இருக்கின்றது என்று குளித்தால் அவருடைய உடல் சுத்தமாகும், தூய்மையை அவர் அடைவார். ஆனால் எந்த ஒரு அஜரும் அவருக்கு கிடைக்காது. அதே குளியல் வெயில் நேரத்தில் அவர் மார்க்கம் நம்மை சுத்தமாக இருக்க சொல்கின்றது, அல்லாஹ்வினுடைய ஒரு கட்டளையை நான் நிறைவேற்றுகின்றேன், மார்க்கத்தினுடைய ஒரு அம்சம் தூய்மையாக இருப்பது என்ற நியத்தோடு அவர் குளித்தால் அவருடைய குளியலும் அவருக்காக நன்மையான காரியமாக எழுதப்படும். இதுதான் வித்தியாசம். என்னிடம் நேரம் இருக்கின்றது, நான் என்னுடைய உறவினர் வீட்டிற்கு செல்கின்றேன், அங்கு பேசுகின்றேன், சாப்பிடுகின்றேன், திரும்பி வந்து விடுகின்றேன். இதே செயல் நாம் மார்க்கத்தினுடைய ஒரு அம்சமாக நினைத்து கவனத்தில் கொண்டு நாம் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறவுகளை பேண சொல்லியிருக்கின்றான். இன்று நான் உறவினர் வீட்டிற்கு நான் செல்லும் பொழுது நான் செல்வதும் அங்கு அமருவதும் பேசுவதும் சாப்பிடுவதும் திரும்புவதும் எல்லாமே நமக்கு நன்மையாக எழுதப்படும். இதே போன்று தவறுகளிலிருந்து நாம் விலகி இருக்கின்றோம். இதுவும் அல்லாஹ்வினுடைய கட்டளை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன அம்சங்களிலிருந்து நம்மை விலக சொல்லியிருக்கின்றான், தவிர்த்து கொள்ளும்படி ஏவுகின்றான் என்ற கவனத்தோடு நாம் இருக்கும் பொழுது அந்த விலகலும் நமக்காக நன்மைகளாக எழுதப்படும். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, எந்த அளவு நாம் காரியங்களை மார்க்கத்தோடு இணைத்து நாம் செயல்படுகின்றோமோ அத்தனை காரியங்களும் நமக்காக நன்மைகளாக இபாதத்துகளாக எழுதப்படும். கவனக்குறைபாடோடு நாம் செயல்படும் பொழுது அல்லது அலட்சியத்தோடு நாம் செயல்படும் பொழுது சில நேரங்களில் இபாதத்துகளும் நன்மைகளை பெற்றுத்தராது. உதாரணமாக தொழுகையே ஒருவர் கவனம் இல்லாமல் அலட்சியமாக தொழுகின்றார் என்றால் நிச்சயமாக அவருடைய நன்மைகளில் குறைபாடு ஏற்படும் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இதை போன்றுதான் நோன்பு, அனைத்து நற்காரியங்களும் ஒரு பழக்கமாக எல்லோரும் செய்கின்றார்கள், நானும் செய்கின்றேன், என்னிடம் நேரம் இருக்கின்றது, இதற்காக நான் இந்த வேலையை செய்கின்றேன் என்று ஒருவர் நன்மைகளை செய்தால் அவர் அல்லாஹ்விடத்தில் சிறந்த கூலியையும் முழுமையான கூலியையும் பெற முடியாது. மாறாக அவருடைய செயல்கள் செயல்களாக எழுதப்படும், நன்மைகளாக எழுதப்படாது. அதே நேரத்தில் நல்லோர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு காரியங்களும் கவனமாக மார்க்கத்தினுடைய ஒரு அம்சமாக அவர்கள் நினைத்து கவனத்தில் கொண்டு அதனை செயல்படும் பொழுது இந்த காரியங்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் இபாதத்துகளாக எழுதப்படும். உதாரணமாக ஒரு தந்தை பிள்ளைகளோடு பேசுவது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல முறையில் மனைவியோடும் மக்களோடும் பிள்ளைகளோடும் பேச அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான் என்று கவனத்தில் கொண்டு அவர் வீட்டில் செலவு செய்கின்ற கழிக்கின்ற அந்த நேரமும் அவருக்காக இபாதத்தாக எழுதப்படும். இவ்வாறு கண்ணியமிக்கவர்களே, நாம் எந்த அளவு நம்முடைய காரியங்களில் கவனமாக இருக்கின்றோமோ, நியத்தோடு செயல்படுகின்றோமோ, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறைக்கேற்ப நம்முடைய காரியங்களை நாம் அமைத்து கொள்கின்றோமோ, நாம் செயல்படுவோமோ, அத்தனை காரியங்களும் நமக்காக இபாதத்துகளாக எழுதப்படும். இல்லையென்றால் வெறும் செயல்களாக, பழக்கங்களாக, சில காரியங்களாக தான் அது எழுதப்படும். ஆகவே நியத் விஷயத்திலும் நம் செயல்கள் விஷயத்திலும் நாம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த அளவு நாம் கவனமாக செயல்படுவோமோ அந்த அளவு அனைத்து காரியங்களும், நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் இபாதத்துகளாக எழுதப்படும் என்ற விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்மால் இயன்ற அளவு நாம் செய்யக்கூடிய காரியங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டுள்ள விஷயங்களை முன்வைத்து நாம் செயல்படுவோமானால் நம்முடைய காரியங்கள் அனைத்தும் இபாதத்துகளாக மாறும். இது மிக முக்கியமான ஒன்று. நாம் இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும். இதற்காக பாடுபடவும் வேண்டும், முயற்சிக்கவும் வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அனைத்து காரியங்களையும் மார்க்கம் வழிகாட்டியதற்கேற்ப செய்யக்கூடிய பாக்கியத்தினை தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நற்செயல்களை ஏற்றுக்கொள்வானாக, பாவங்களை மன்னிப்பானாக. ஆமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியினா முஹம்மத்.